வணக்கம், நான் Pooja Sri, third B S C computer science. இன்றைய செய்தி: கல்விச் சான்றிதழ்கள் சந்தைப்படுத்தி விற்பனை செய்யக்கூடிய பொருள் அல்ல. கல்வி சான்றிதழ் சந்தைப்படுத்தி விற்பனை செய்யக்கூடிய பொருள் அல்ல. ஒருவரின் சான்றிதழ் மீது பிறருக்கு எந்த உரிமையும் இருக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அண்மையில் உத்தரவிட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பி. பிரபஞ்சன் ஜேம்ஸ் தாக்கல் செய்த மனு: நான் பல்நோக்கு மருத்துவ பிரிவில் பிளாஸ்டிக் சர்ஜரி மறுசீரமைப்பு சிகிச்சையில் முறையில் முதுநிலை பட்டம் பெற்று முடித்தேன். அரசு அறிவித்தபடி மருத்துவ படிப்பு முடித்த பிறகு அரசு மருத்துவமனையில் பணிபுரிவதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டேன். நான் படித்து முடித்த முதுநிலை படிப்பிற்கான ஏற்ற வகையில் அரசு மருத்துவமனைகளில் காலி பணியிடம் இல்லாததால் எனக்கு மருத்துவர் பணி வழங்கவில்லை. சென்னையில் நீண்ட நாளாக தங்கியிருப்பதால் எனது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே எனது மருத்துவ படிப்பு தொடர்பான அனைத்து கல்விச் சான்றிதழ்களையும் வழங்க உத்தரவிட வேண்டும் என்று அவர் கோரிக்கையிட்டுள்ளார். இந்த வழக்கை அண்மை அண்மையில் விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவு: மனுதாரர் பல்நோக்கு மருத்துவ பிரிவில் பிளாஸ்டிக் சர்ஜரி மறுசீரமைப்பு சிகிச்சையில் துறையில் முதுநிலை பட்டம் மேற்படிப்பு படித்து முடித்துள்ளார். அவர் படித்த படிப்பிற்கு சேரும் போது இரண்டு ஆண்டுகளுக்காக தமிழக அரசு நியமனப்படி கிராம மருத்துவமனைகளில் பணிபுரிவதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டுள்ளார். படிப்பு முடித்த நிலையில் மனுதாரர் எங்கும் பணி நியமனம் செய்யவில்லை. அவரது சான்றிதழ்களையும் வழங்கவில்லை. இதன் காரணமாக மனுதாரர் இந்த வழக்கை தொகுத்துள்ளார். மருத்துவ படிப்பு முடித்த ஒருவர் ஒப்பந்தத்தின்படி கிராமப்புற மருத்துவமனைகளில் பணிபுரிய வேண்டுவதில்லை என்றால் அவரிடம் இழப்பீடு வசூலிக்க வேண்டும் என்று அரசு தரப்பில் தெரிவித்துள்ளது. ஆனால் மருத்துவர் ஆனால் மனுதாரர் பணி வழங்கி அதை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்தால் இழப்பீடு வசூலிப்பது தொடர்பாக முடிவெடுக்கலாம். இந்த இந்த மனுவை பொறுத்தவரை மனுதாரர் ஒப்பந்தத்தின்படி பணியாற்றுவதற்கு தயாராக இருந்த நிலையில் அவருக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அரசு ஒப்பந்த சட்டம் பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்னின் படி கல்வி சான்றிதழ்கள் சந்தைப்படுத்தி விற்பனை செய்யக்கூடிய பொருள் அல்ல. ஒருவரின் சான்றிதழ் மீது பிறருக்கு எந்த உரிமையும் இருக்க முடியாது. எனவே மனுதாரரின் கல்வி சான்றிதழை உடனடியாக அவருக்கு வழங்க வேண்டும். வழக்கு முடிக்க வைக்கப்பட்டது என்று நீதிபதி கூறினார். நன்றி.